என்டிகேவோட செயல்பாடுகள் வந்து கொஞ்ச நாளாவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போயிட்டு இருக்கு சார். அதாவது மரம் ஏறுறாங்க, திடீர்னு ஆடு மாடு கூட்டு மாநாடு பண்றாங்க, அதுக்கப்புறம் இப்போ மரங்களின் மாநாடுன்னு சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் வந்து அரசியல் களத்துல ஏற்புடையதா இருக்குமா, இல்லை இதெல்லாம் அரசியல் களத்துல ஏதாவது வாக்குகளா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
எனக்கு என்னமோ அதெல்லாம் வாக்குகளா மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா ntk யாரை ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா விவசாயிகளை ஃபோக்கஸ் பண்றாங்க.
ம்
ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னா ஆடு மாடுகளோட சேர்ந்து இருக்கக்கூடியது யார்?
ம்
விவசாயிகள். அது போக நகரங்கள்ல இருக்கவங்களும் இந்த லாஸ்ட் ஒன் டூ ஜென்ரேஷன்ஸாக தான் அவங்க சிட்டிஸ்க்கு வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களும் விவசாயிகளாக தான் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு சிட்டியில் இருக்கவங்களுக்கும் கிராமங்களோட நல்ல கனெக்ஷன் இருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ seeman அவர்கள் ஆடு மாடுகளுக்கான மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்கன்னா விவசாயிகளை டார்கெட் பண்ணலாம். பெரிய கட்சி ஃபார்ம் பண்ணியாச்சு, கட்சிக்கு என்ன வேலை இல்லை. மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, கட்சி ஆரம்பிச்சாச்சு, இவ்வளோ பெரிய கட்சி இருக்கு, பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்றீங்க, என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்குறாங்க. விஜய் அவர் இருக்காரு, அவர் ஓட்டுலாம் வாங்கிடுவார், அவர் எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவர் சும்மா கேம்பெயின்ல வந்து பேசினா போதும், மூணு நிமிஷம் பேசினா போதும், ரெண்டு நிமிஷம் பேசினா போதும், ஓட்ஸ் எல்லாம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சூழல் இருக்கு. இது ரொம்ப தவறுன்னு பாக்குறேன். அந்த கட்சியோட செயல்பாடுகள்னு பார்க்கும்போது பெருசா இல்லை. ஸோ அந்த வகையில பெரிய மாநாடு நடத்தலாம், பத்து லட்சம் பேர் திரளலாம், நீங்க பயங்கரமா கேம்பெயின்லாம் பண்ணலாம், மக்களுக்கு என்ன பிரயோஜனம் அதனால? இப்ப வெற்றிமாறனுக்கு அரசியல் பார்வை உண்டு, அமீருக்கு அந்த விஷயங்கள் உண்டு. அப்ப என்ன ஆகும், அவங்களோட படங்களும் அந்த அரசியலை ஏதோ வகையில பேசும். இப்ப வெற்றிமாறன் விடுதலை எடுக்கிறாருன்னா அதுல டீப்பான பொலிட்டிக்ஸ் இருக்கு. அந்த மாதிரிலாம் எதுவும் அவரோட படங்கள் இருந்தது கிடையாது. கமலஹாசன் அவங்க எல்லாத்தையுமே ஏமாத்திருக்காரு. நீங்க திமுக எதிர்ப்பை முன்வைத்து வாக்குகளை வாங்கிட்டு அப்புறம் திமுகவுடைய போய் கூட்டணி வைக்கிறீங்கன்னா அந்த மக்கள் எல்லாத்தையுமே நீங்க பச்சையா அப்பட்டமா ஏமாத்திருக்கீங்க. தமிழ் தேசியத்துக்கு ஒரு பெரிய சிக்கல் தான். இப்ப நான் என்ன சொல்ல வரேன், இப்ப ntk கிட்ட எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு, அவங்க பெர்ஃபெக்டான பார்ட்டின்னு நான் சொல்ல வரல.
புரியுது புரியுது புரியுது.
நிறைய சிக்கல்கள் அவங்கள்ட்ட இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு, ஒரு அரசியல் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழர்களோட ரெப்ரசன்டேஷனா ரெப்ரசன்டேட்டிவ்ஸா சில கட்சிகள் இருக்கணும்ல, தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கணும்.
ம்
ஸோ அந்த மாற்றம் வருது. எப்படி நேஷனல் பார்ட்டியில இருந்து ரீஜனலா திராவிடனுக்கு வந்ததோ, திராவிட கட்சிகள் வந்ததோ, அதே மாதிரி திராவிட கட்சிகள்ல இருந்து அடுத்த டிரான்சிஷன் அது தமிழ் நேஷனலிசம், அதை நோக்கி தான் சொசைட்டி மூவ் ஆகுது.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்குங்க சார். சார், தாவேக்காவினுடைய ரெண்டாம் ஆண்டு ரெண்டாவது மாநில மாநாடு வந்து நடக்கவிருக்குது. ஆகஸ்ட் மாதம் வந்து நடக்கவிருக்குது. கிட்டத்தட்ட பத்து லட்சத்திற்கும் மேலே வந்து இருக்கைகள் போட போறோம்னு சொல்லிட்டாங்க. அவங்களோட பிரம்மாண்ட கூட்டத்தை வந்து காட்டணும்னு சொல்லிட்டு தவெக முடிவு செஞ்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ நமக்கு என்ன பிரயோஜனம்? இப்போ இந்த பிரம்மாண்ட கூட்டம் காட்டுறது, பெரிய மாஸ் காட்டுறது, நீங்க ஊடகங்கள்ல ஒரு பெரிய ஒரு பேசு பொருளா இருப்பீங்க, டிஸ்கஷன்ல நீங்க இருப்பீங்க, நியூஸ் பேப்பர்ல ஃப்ரண்ட் பேஜ்ல ஹெட்லைன்ஸ்ல நீங்க வருவீங்க.
ம்
பட் மக்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு இல்ல?
ம்.
ஸோ அஃப்கோர்ஸ் நீங்க கொஞ்சம் சில இஷ்யூஸும் பேசுவீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன், சில பிரச்சனைகளும் பேசுவீங்க.
ம்.
பட் ஒரு கட்சின்றது எப்படி இருக்கணும்னா மக்களோட பிரச்சனைகளை ஃபர்ஸ்ட் வெளியெடுத்து வந்து பேசணும், போராட்டங்கள் நடத்தணும், மக்கள் பிரச்சனைகளை மையமா வச்சு அரசியல் பண்ணணும்.
ம். ம்.
அப்புறம் என்ன ஆகும்னா ஒரு கட்சியோட தேவை ஏற்படும். நீங்க மக்கள் பிரச்சனைகளை நிறைய கையில் எடுக்கும்போது நிறைய பேர் சேருவீங்க, ஒரு கட்சி ஆகும்.
ம்.
அப்புறம் அந்த கட்சி ஆனதுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பிரச்சனைகளை எடுக்க ஆரம்பிக்கணும்.
ம்.
ஸோ மக்கள்கிட்ட இருந்து இயக்கங்கள் ஃபார்ம் ஆகுது, இயக்கங்கள்ல இருந்து கட்சிகள் உருவாகுது. திமுகலாம் எப்படி உருவானதானே, இயக்கங்கள்ல இருந்து ஒரு கட்சியா அடுத்தது ஃபார்ம் ஆகுறாங்க.
ம்.
ஸோ மக்கள் பிரச்சனையில இருந்தா ஒரு கட்சி ஃபார்ம் ஆகும்.
ம்.
தவெகவை பொறுத்தளவுல கம்ப்ளீட் உல்டா, ஒரு பெரிய ஒரு கட்சி. வேணா விஜய்ன்றது பெரிய ஒரு ஸ்டார், பெரிய தொண்டர் படையெல்லாம் இருக்கு, ஃபேன்ஸ்லாம் தொண்டர்கள் ஆகுறாங்க, ஒரு பெரிய கட்சியா இருக்கு.
ம். ம்.
பெரிய கட்சி ஃபார்ம் பண்ணியாச்சு, கட்சிக்கு ஏன்னா வேலை இல்லை. மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, கட்சி ஆரம்பிச்சாச்சு, இவ்வளோ பெரிய கட்சி இருக்கு, பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்றீங்க, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, சும்மா உட்காந்துருக்கீங்களேன்னு கேட்குறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கட்சி மேல நீங்க அழுத்தம் போடும்போது அந்த கட்சி அப்படியே அந்த ஒரு பெரிய யானை அப்படியே ஸ்லோவா நடக்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் கஸ்டடி டெத் எடுத்து பேசுறீங்க, அதுவும் ரொம்ப லேட்டாக தான், நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்லோவா எடுத்து வைக்கிறீங்க.
ம்.
அதுக்கப்புறம் பரந்தூர் விமான நிலையம் இஷ்யூவை கையில் எடுக்கிறீங்க.
ம்.
இந்த ரெண்டு பிரச்சனைகளை தாண்டி எனக்கு தெரிஞ்சு பெருசா அவர் இஷ்யூ எதுவும் எடுக்கல, எடுத்து போராட்ட களத்துக்கு வரல. மற்றபடி சும்மா ஜென்ரலா பேசியிருக்காரு நிறைய விஷயம் விஷயங்கள் எடுத்து.
ம்.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கட்சியோட வேலை என்னன்னா மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து நீங்க ஏதோ ஒரு வகையில் அதை இஷ்யூ ஆக்கணும்.
ம்.
பெரிய கட்சி இருக்கிறதால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த கட்சியோட செயல்பாடுகளால தான் மக்களுக்கு நன்மையோ தீமையோ ஏற்படும். தவெகவை பொறுத்தளவுல அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அரசியல் செயல்பாடே இல்லை. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், இந்த மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து தான் ஒரு கட்சி வந்து உருவாகும். இது கம்ப்ளீட்டா ரிவர்ஸா ஒரு பெரிய அஜய் விஜய் அப்படின்னு ஒரு ஸ்டார், ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஒன்றும் பர்பஸே இல்லை.
புரியுது.
விஜய் அவர் இருக்காரு, அவர் ஓட்டுலாம் வாங்கிடுவார், அவர் எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அவர் சும்மா கேம்பெயின்ல வந்து பேசினா போதும், மூணு நிமிஷம் பேசினா போதும், ரெண்டு நிமிஷம் பேசினா போதும், ஓட்ஸ் எல்லாம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சூழல் இருக்கு.
ம்.
இது ரொம்ப தவறுன்னு பாக்குறேன். அந்த கட்சியோட செயல்பாடுகள்னு பார்க்கும்போது பெருசா இல்லை. ஸோ அந்த வகையில பெரிய மாநாடு நடத்தலாம், பத்து லட்சம் பேர் திரளலாம், நீங்க பயங்கரமா கேம்பெயின்லாம் பண்ணலாம், மக்களுக்கு என்ன பிரயோஜனம் அதனால?
ம்.
அதெல்லாம் நம்ம பார்க்கணும். இது ஒரு டைவர்ஷன் தான், இது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான்.
சரி.
அது
புரியுது. டிஸ்ட்ராக்ஷன் நீங்க வந்து தவெகவை சொல்ல விரும்புறீங்களா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான்.
ம்.
சொசைட்டியை பொறுத்தளவுல இன்னைக்கு மக்களுக்கு மாற்று அரசியல் வேணும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ம்.
அந்த பார்வையோட சில மக்கள் ஏக்கத்தோட இருக்கும்போது அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்றாங்க.
ம்.
தவெக மாதிரியான கட்சி அந்த மக்களை தவறான திசையில கொண்டு போறாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் வந்தாரு, அவரும் இதே தான் பண்ணாரு. பெரிய மாற்று அது இதுன்னு பேசினாரு, ரெண்டு திராவிட கட்சிகளையும் விமர்சிச்சாரு, டார்ச் லைட்லாம் தூக்கி டிவி மேல எரிஞ்சாரு, இந்த விஷயங்கள்லாம் பண்ணாரு. கடைசியில திமுகவுடைய போய் ஐக்கியமானார்.
ம்.
ஸோ அவர் நிஜமா மாற்றுன்னு நினைச்சு ஒரு மூணு நாலு பர்சன்ட் மக்கள் ஓட் போட்டாங்கல்ல, அவங்க எல்லாமே ஏமாற்றப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பா.
கமல்ஹாசன் அவங்க எல்லாத்தையுமே ஏமாத்திருக்காரு.
ம்.
நீங்க திமுக எதிர்ப்பை முன்வைத்து வாக்குகளை வாங்கிட்டு அப்புறம் திமுகவுடையே போய் கூட்டணி வைக்கிறீங்கன்னா அந்த மக்கள் எல்லாத்தையுமே நீங்க பச்சையா அப்பட்டமா ஏமாத்திருக்கீங்க.
ம்.
சோ கமல்ஹாசனை ஒரு மாற்று நம்பினவங்க எல்லாம் ஏமாந்துருக்காங்க. அப்போ ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நடிகரை உள்ள இறக்குறீங்க, அவரு பெரிய மாற்று மாதிரி பேசுறாரு, கையில எந்த அரசியலும் கிடையாது, ஒரு சித்தாந்தமும் கிடையாது, நான் மாற்று மாற்றுன்னு பேசி மாற்று அரசியல் வேணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய இளைஞர்களோட வாக்குகளை பெறுறீங்க, பெற்று அவங்கள ஏமாத்திடுறீங்க.
ம்.
அப்ப இது டிஸ்ட்ராக்ஷன் தானே.
ம்.
அப்ப தமிழ் சமூகம் முன்னேறி போறதை ஸ்டாப் பண்றீங்க. தமிழ் சமூகம் மாற்று மாற்ற நோக்கி போகும்போது அந்த மாற்று ஏற்படாம நீங்க ஸ்டாப் பண்றீங்க, அதை தள்ளி போடுறீங்க.
ம். புரியுது. ம்.
இது எவ்வளவு பெரிய ஆபத்து இது. நீங்க மாற்றம்லாம் கிடையாது, உங்ககிட்ட சித்தாந்தமும் இல்லை, கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை, அரசியலும் இல்லை, செயல்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. கமலுக்கும் அப்படிதான், உங்களுக்கும் அப்படிதான். நீங்க எப்படி அப்புறம் மாற்றா இருக்க முடியும்?
ம்.
ஸோ பச்சையா நீங்க மக்களை ஏமாத்துறீங்க, ஒரு டைவர்ஷனா இருக்கீங்க. அப்படியே அந்த இலக்கை நோக்கி போகும்போது இந்த பக்கம் அந்த பக்கம் டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ என்ன ஆகுது, இப்படி போக வேண்டியது இப்படியே சுத்தி சுத்தி போக வேண்டியதா இருக்கு ஒவ்வொரு தடவையும்.
சார், ஆனா இது இப்போ மட்டும் நடக்கிறது இல்லை. ஏற்கனவே மதிமுக வந்து திமுகவுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சு திரும்பவும் திமுகவோடய போயிருக்காங்க. டிஆர் அந்த மாதிரி வெளியே வந்துட்டு திரும்ப திமுகவுக்கே போயிருக்காரு. இப்படி பல பேர் பண்ணியிருக்காங்க சார். ஆனா அவங்க எல்லாருமே நம்ம டிஸ்ட்ராக்ஷன்னே சொல்ல முடியுமா?
கண்டிப்பா மதிமுக நம்ம விமர்சிப்போம்.
ம்.
மதிமுக பண்றதும் அப்பட்டமான தேர்தல் அரசியல் தான். அவங்களோட தேவைகளுக்காக ஏகப்பட்ட குட்டிகரணங்களை அவங்க அடிச்சிருக்காங்க, நிறைய மற்ற கட்சிகளும் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா மதிமுகவுக்கும் எம்என்எம்முக்கும் நிறைய டிஃபரன்ஸ் உண்டு.
ம்.
எம்என்எம்முக்கு அரசியல் கிடையாது, அரசியல் செயல்பாடே கிடையாது, ஒரு அரசியல் கட்சி மாதிரியே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, எந்த ஆக்ஷனுமே கிடையாது.
ம்.
சும்மா எலெக்ஷன்ல வந்தாங்க, ஓட்டை பிரிச்சாங்க, டாடா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
புரியுது.
சும்மா ஒரு நடிகர் டெம்பரரியா ஒரு ஷார்ட் டேர்மா வந்தாரு, வந்து அவர் பாட்டுக்கு எலெக்ஷன் டைம்ல சில வேலைகளை பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிட்டார்.
ம். ம்.
அதே தான் விஜயும் பண்ணிட்டு இருக்கார்.
புரியுது.
விஜயும் பெருசா அரசியல்ல ஃபோக்கஸ் பண்ணல. மதிமுக ஒரு ப்ராப்பர் பொலிட்டிக்கல் பார்ட்டி, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியோட அரசியல் செயல்பாடுகள்லாம் நமக்கு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா அது ஒரு ப்ராப்பர் பொலிட்டிக்கல் பார்ட்டி, வைகோ ஒரு ப்ராப்பர் பொலிட்டீஷியன், அவங்க பண்ணது அரசியல். இன்னைக்கு வரைக்கும் அவங்க அரசியல் களத்துல நிக்கிறாங்க.
ஆமா.
விஜய் அந்த மாதிரி கிடையாது.
ம்.
விஜயும் கமலும் அவங்க டிஃப்ரெண்ட். அவங்கள நான் பொலிட்டிஷியனாவே பார்க்கல. இன்ஃபேக்ட் அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்க அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைண்டே இல்லைன்னு தான் பாக்குறேன். இப்ப அரசியல் பேசணும்னா இப்ப கருணாநிதி அவர்கள் அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைண்ட் இருந்தது. ஸோ அவர் அரசியல் ரீதியா சிந்திச்சாரு.
ம்.
எம்ஜிஆரும் அதே மாதிரிதான். ஸோ அரசியலுக்கான ஆட்கள். எல்லாருக்கும் அரசியல் வராது இல்லை, எல்லாருக்கும் எக்கனாமிக்ஸ் வராது, எல்லாருக்கும் சயின்ஸ் வராது, இல்ல எல்லாருக்கும் பிசிக்ஸ் வராது.
ம்.
ஸோ அந்த வகையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று தான் வரும். அந்த வகையில சில பேருக்கு தான் அரசியல் வரும், நிறைய பேருக்கு அரசியல் புரிஞ்சுக்க முடியாது, அரசியல் ரீதியாகவும் அவங்களோட செயல்பாடுகள் இருக்காது.
ம். ம்.
கமல்ஹாசன், ரஜினி, விஜய் இவங்க எல்லாம் பொலிட்டிக்கல் மைண்ட்ஸ் கிடையாது, பொலிட்டிக்கல் பீப்புள் கிடையாது.
புரியுது. ம்.
அவங்களோட படங்களை பார்த்தாலே நம்ம புரிஞ்சுக்கலாம். எஸ்பெஷலி விஜய் எல்லாம் பார்த்தோம்னா அவரோட படங்கள்ல பெரிய அரசியல்லாம் எதுவும் இருக்காது.
ம்.
நிஜமாவே ஒரு அரசியல் பார்வை உங்களுக்கு இருக்குன்னா ஏதோ ஒரு வகையில உங்க படங்கள்ல அந்த அரசியலை கொண்டு வருவீங்க.
ம்.
இப்ப வெற்றிமாறனுக்கு அரசியல் பார்வை உண்டு, அமீருக்கு அந்த விஷயங்கள் உண்டு. அப்ப என்ன ஆகும், அவங்களோட படங்களும் அந்த அரசியலை ஏதோ வகையில பேசும். விஜய்க்கு பெரிய அரசியல் பார்வையே கிடையாது, பொலிட்டிக்கல் வியூவே கிடையாது. அதனாலதான் அவரோட படங்கள்ல பெரிய அரசியல் எதுவும் இருக்காது. பேசிக்கா ஊழல் இந்த மாதிரி விஷயங்கள், அது அதெல்லாம் சும்மா பேசிக்கான விஷயங்கள் தான். பெரிய பொலிட்டிக்ஸ் எதுவுமே அதுல இருக்காது. இந்த வெற்றிமாறன் விடுதலை எடுக்கிறாருன்னா அதுல டீப்பான பொலிட்டிக்ஸ் இருக்கு.
ம்.
அந்த மாதிரிலாம் எதுவும் அவரோட படங்கள் இருந்தது கிடையாது.
ம்.
அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, விஜய் அவர் ஒரு பொலிட்டிக்கல் பர்சன் கிடையாது, அவர் ஒரு பொலிட்டிக்கல் மைண்ட் கிடையாது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு பொலிட்டீஷியன் கிடையாது, உங்க கட்சிக்கு ஒரு சித்தாந்தம் கொள்கை எதுவும் கிடையாது. அப்ப நீங்க அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்றது இருக்குல்ல, டைவர்ஷன் தான்.
புரியுது சார். டிஸ்ட்ராக்ஷன் டைவர்ஷன் அப்படின்னா யாரை மறைக்கிறதுக்கான டிஸ்ட்ராக்ஷன் ஒரு கேள்வியும் வருது, எந்த மக்களை மறைக்கிறதுக்கான டிஸ்ட்ராக்ஷன் வருது.
நான் எப்படி பார்க்கறேன்னா, தமிழ் தேசியம்ன்ற சித்தாந்தம் இப்ப தமிழ்நாட்டுல பலம் பெற்றிருக்கு.
ஓகே
ஸோ இப்ப தமிழ் தேசியத்தை நோக்கி மக்கள் போகும்போது அதை ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு டைவர்ஷனை தான் பார்க்குறேன்.
சரி.
இப்போ விஜய் வந்ததே தமிழ் தேசிய கட்சிகள்ல யார் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு பார்த்தோம்னா ntk தான். ntk எயிட் பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காங்க.
ம்.
விஜய் இல்லைன்னா இப்போ டென் டென்னுக்கு மேல அவங்க போகலாம்.
ம்.
அதே மாதிரி கமல் இல்லாம இருந்திருந்தாங்கன்னா சிக்ஸுக்கு மேல வாங்கியிருப்பாங்க. அப்ப வாங்கியிருப்பாங்க, கண்டிப்பா சிக்ஸுக்கு மேல வாங்கியிருப்பாங்க.
அப்போ வாங்கியிருப்பாங்கன்னு சொல்றேன். ம்.
கமல் அதே ஓட்டர்ஸ் தானே டார்கெட் பண்றாரு.
ம்.
ஆன்டி டிஎம்கே யங்ஸ்டர்ஸ், மாற்று அரசியலுக்கான வாக்குகள், அந்த எக்ஸாக்ட் குரூப் தானே கமல் டார்கெட் பண்றாரு. ஸோ இங்க போக வேண்டிய ஓட்டு தானே அங்க போயிருக்கு.
ம்.
அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்தோம்னா மாற்றுன்னு விரும்பக்கூடியவங்க யங்ஸ்டர்ஸ், இவங்களோட ஓட்ஸ் எல்லாம் டைவர்ட் ஆகி அந்த பக்கம் போகுது. ஸோ இது தமிழ் தேசியத்துக்கு ஒரு பெரிய சிக்கல் தான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இப்போ ntk கிட்ட எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு, அவங்க பெர்ஃபெக்டான பார்ட்டின்லாம் நான் சொல்ல வரல.
புரியுது. புரியுது. புரியுது.
நிறைய சிக்கல்கள் அவங்கள்ட்ட இருக்கலாம்.
ம்.
ஆனா அவங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு, ஒரு அரசியல் இருக்கு, அரசியல் செயல்பாடுன்றது அவங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது என்னன்னா அதை இன்னும் கொஞ்சம் கூட செழுமைப்படுத்தணும்.
ம்.
இப்ப களத்துல இறங்கி போராடும் போது சில விஷயங்களை கையில் எடுத்து பேசும்போது அந்த பார்ட்டி நேத்தை விட இன்னைக்கு பெட்டர் ஆகும், இன்னைக்கு விட நாளைக்கு பெட்டர் ஆகும், அந்த சித்தாந்தமும் பெட்டர் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ntk செய்ய வேண்டிய வேலையை செய்யலைன்னா புதுசா இன்னொரு தமிழ் தேசிய கட்சி உருவாகும், ஏதோ ஒண்ணு.
ம்.
ஆனா அந்த ஐடியாலஜின்ற ஒரு விஷயம் இருக்கு. இவங்க பண்ற விஷயம் என்னன்னா அந்த ஐடியாலஜி நோக்கி மக்களை போட மாட்டேங்கிறாங்க. தமிழ் நேஷனலிஸ்ட் ஐடியாலஜி நோக்கி மக்களை போட மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஒரு காலத்துல இன் தமிழ்நாடு வந்து இந்தியன் நேஷனலிசமோட கண்ட்ரோலுக்கு கீழே இருந்தது.
ம்.
காங்கிரஸ் பார்ட்டி ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, அது இந்தியன் நேஷனலிசம் தேசிய கட்சியோட நீட்சியா இருந்தது தமிழ்நாடு.
ஆமா. ஆமா. ம்.
அதுக்கப்புறம் திராவிடம் உள்ள வருது. திராவிடம்னு வரும்போது அது தமிழர்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கிடையாது. திராவிட ஆட்சியாளர்கள் அவங்க மோஸ்ட்லி இங்க இருக்கக்கூடிய நாலு ஸ்டேட்டையும் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய சில ரூலிங் எலிட் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸா தான் திராவிட கட்சிகள் இருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது தமிழர்களோட ரெப்ரசன்டேஷனா ரெப்ரசன்டேட்டிவ்ஸா சில கட்சிகள் இருக்கணும்ல, தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கணும்.
ம்.
ஸோ அந்த மாற்றம் வருது. எப்படி நேஷனல் பார்ட்டியிலிருந்து ரீஜனலா திராவிடனுக்கு வந்ததோ, திராவிட கட்சிகள் வந்ததோ, அதே மாதிரி திராவிட கட்சிகளிலிருந்து அடுத்த டிரான்சிஷன் அது தமிழ் நேஷனலிசம், அதை நோக்கி தான் சொசைட்டி மூவ் ஆகுது.
ம்.
அதை முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோ டவுன் பண்றாங்க.
ம்.
எப்படியும் அங்க போய் தான் நிற்கும். நீங்க என்னதான் குட்டிக்கரணம் அடிச்சாலும் போய் சேர வேண்டிய இடத்துக்கு ஒரு சொசைட்டி போய் தான் சேரும், அதை நம்ம தடுக்க முடியாது.
ம். புரியுது.
பட் அந்த அந்த பயணத்தை தாமதப்படுத்துறாங்க, அதுக்கு நிறைய தடைகள் போட்டுக்கிட்டே இருக்காங்க, டைவர்ஷன்ஸ் கிரியேட் பண்றாங்க.
ம். ம். புரியுது. புரியுது. seeman அவர்களும் வந்து இந்த தவெக கட்சி வந்து ரொம்ப கடுமையா வந்து விமர்சிச்சிருக்காரு. அதாவது தவெக வந்து என்னோட காப்பி தான் சொல்லிட்டு சொல்றாரு. அவரோட உறுப்பினர் அட்டை எடுத்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நான் சொன்னதுதான் என்னுடைய உறுப்பினர் கார்டுல நாங்க கொடுத்தது, எங்களோட கட்சியினுடைய முதல் கொள்கையை நாங்க வச்சது, அந்த மஞ்சள் சிவப்பு கொடி வண்ணத்தை நாங்க கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ரைட்,
எப்படி பார்க்கலாம் சார்?
அது நிறைய விஷயம் எடுத்திருப்பாங்க. ஏன்னா இப்போ என்டிகேன்னு ஒரு கட்சி வந்து புதுசா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து நிறைய யங்ஸ்டர்ஸோட பேஸோட ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி சக்சஸ்ஃபுல்லா நின்றுருக்கு இவ்வளவு நாள்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில நிறைய விஷயங்கள் எடுக்க தான் செய்வாங்க.
ம்.
விஜய் மற்ற இடங்கள்ல இருந்தும் சில விஷயங்கள் எடுத்திருக்காருன்னு தான் பாக்குறேன். டிராவிடியன் மூவ்மெண்ட்ல இருந்தும் நிறைய விஷயங்கள் அவர் பாரோ பண்ணியிருக்காரு.
ம். எடுத்திருக்காரு. ம்.
அதே மாதிரி தமிழ் நேஷனலிஸ்ட் மூவ்மெண்ட்ல இருந்தும் பாரோ பண்ணியிருக்காரு.
ம்.
அவங்களுக்கு ஆனால் ப்ராப்பரான ஐடியாலஜி கிடையாது.
ம்.
முன்னுக்கு பின் முரணான கொள்கை கோட்பாடு தான் வச்சிருக்காங்க. ஸோ அது அது பேசிக்கலி அவங்களுக்கு எந்த கொள்கை கோட்பாடும் இல்லை அப்படின்றத அது காட்டுது.
ம். ம்.
தமிழ் தேசியமும் திராவிடமும் வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால அவங்க எப்படின்னா ஒரு கமர்ஷியலாக அதை அப்ரோச் பண்றாங்க. நம்ம எல்லாரையும் உள்ள கொண்டு வரணும். அப்ப இங்கிருந்து கொஞ்சம் விஷயங்கள் எடுத்துக்கலாம், அங்கிருந்து கொஞ்சம் விஷயங்கள் எடுத்துக்கலாம்.
ம்.
நிறைய ஐகான்ஸ் இருக்காங்க, நிறைய தலைவர்கள் இருக்காங்க, இங்க நிறைய சாதிகள் இருக்கு. அப்ப எல்லா சாதிகளையும் அகாமடேட் பண்ற மாதிரி ஒவ்வொரு ஐகான்ஸை உள்ள கொண்டு வரலாம், அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணலாம்.
ம்.
அவங்க பேசிக்கா இப்படிதான் பாக்குறாங்க. அதான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு கட்சி ஒன்று உருவாகுதுன்னா மக்கள் போராட்டத்துல இருந்து அந்த கட்சி உருவாகணும்.
ம்.
அப்ப இந்த மாதிரி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பண்ண மாட்டீங்க. இந்த இப்ப நீங்க பண்ற மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி ஒரு நிறுவனம் பண்ணலாம்.
ம்.
ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்றதுக்கு முன்னாடி இவனை எப்படி டார்கெட் பண்ணலாம், அவனை எப்படி டார்கெட் பண்ணலாம் அவங்க யோசிக்கலாம். ஒரு சினிமா ப்ரொடியூசர் அப்படி யோசிக்கலாம். பட் இவங்க கட்சி இப்படி யோசிக்குதுன்னா மக்களை எப்படி ஏமாத்தலாம்னு நீங்க பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
ஸோ வெறுமனே அடையாளங்களை மட்டுமே காட்டி வாக்குகளை பெற்றலாம்னு நினைக்கிறீங்க. சொசைட்டில மாற்றத்தை ஏற்படுத்தி வாக்குகளை பெறலாம், அந்த எண்ணம் உங்களுக்கு இல்லை. ஸோ அது ஒரு சிக்கல் தான்.
ம். புரியுது. இருபத்தாறு தேர்தலில் தவெக எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார்.
ஒரு தாக்கமும் இல்லை.
ம்.
திமுகவை ஜெயிக்க வைக்க போறாங்க, அவங்க ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை பிரிக்க போறாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அது திமுகவுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜா இருக்கும்.
ம்.
மற்றபடி தவெக ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஒரு பத்து பர்சன்ட் ஓட் வாங்க போறாங்க.
ம்.
அவங்க எவ்வளவு பர்சன்ட் ஓட் வாங்கினாலும் அது அதிமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகள், அதை பிரிக்க போறாங்க.
ம்.
ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து அதிமுகவுக்கு தான் போகும்.
ம்.
இவங்க அதிமுக பண்ண பண்ற அதே வேலையை தவெக பண்ண என்ன நடக்கும்?
ம்.
அதிமுகவோட ஓட்ஸ் அவங்க பிரிப்பாங்க.
புரியுது.
ஸோ திமுகவுக்கு கம்ஃபர்டபுளா வழியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
ம்.
எப்படி கமலஹாசன் பத்தொன்பதுலையும் இருபத்தி ஒண்ணுலையும் திமுகவுக்கு பெரிய ஒரு அசர்ட்டா இருந்தாரோ அதே வேலையை தவெக இந்த எலெக்ஷன்ல பண்ண போறாங்க. கமல்ஹாசன் பண்ணதை லார்ஜர் ஸ்கேல்ல பண்ண போறாரு. ஏன்னா கமல்ஹாசனோட ஒரு பெரிய ஸ்டார், இன்னும் கொஞ்சம் கூட பெரிய அளவுல அதை பண்ண போறாரு.
ஓ. ம். ம்.
திமுகவுக்கு அது பெரிய லாபகரமா அமையும். ஆன்டி இன்கம்பன்சிலாம் மீறி திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லல, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
ஸோ தவெகவை பொறுத்தளவுல ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை சதறடிக்கிறதுக்காக அவங்க யூஸ் பண்றாங்க.
புரியுது. தனிப்பட்ட நபரா விஜய் மட்டுமாவது ஜெயிப்பாரா என்ற கேள்விக்கு பலரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம சொல்ல முடியாது விஜய் ஜெயிப்பாரா இல்லையான்னு நம்ம சொல்ல முடியாது. எந்த தொகுதி எடுப்பாருன்னு நமக்கு தெரியாது.
ம். ம்.
ரெண்டாவது, விஜய் கம் கண்டெஸ்ட் பண்ணுவாருன்னு நமக்கு தெரியாது. கண்டெஸ்ட் பண்ணா
ஆனா பாதவர்ஜனை வந்து முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் சொல்லிட்டு தீர்மானம் எல்லாம் செயற்குழுன்னு நிறைவேற்றினாங்க.
எல்லாம் சொல்றாங்க, நம்ம நிக்கட்டும் முதல்ல எந்த தொகுதி தான், இந்த தொகுதியில விஜய் நிப்பாருன்னு அவங்க சொல்லட்டும்.
ம். புரியுது.
ஏன்னா விஜய் நான் பார்த்தளவுல அவர் ஒரு சினிமா ஸ்டாரா தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கார்.
ம்.
அவர் பேசுற ஸ்பீச்சா இருக்கலாம், இதுக்கு முன்னாடி மாநாட்டுல பேசின விஷயமா இருக்கலாம்.
ம்.
ஒரு தலைவரா பேசுறதுன்னா தலைவருக்கு வந்து மக்கள் பிரச்சனைகள்லாம் தலைவருக்கு ஒரு பூஸ்டை ஏற்படுத்தும்.
ம்.
மக்கள் பிரச்சனைகள் அப்படியே உள்வாங்கி மக்களுக்காக அவர் பேசுவார். அப்ப ரொம்ப யதார்த்தமா ஹானஸ்டா மக்களோட அந்த கோவத்தை வெளிப்படுத்துறது இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
விஜய் அப்படி இல்லை, அவரோட ஷோல்டர்ஸ் நல்லா நிமித்தி வச்சுக்கிட்டு சினிமாவில் டயலாக் பேசுற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு.
ம்.
இப்போ லாஸ்ட் டைம் பேசினப்பையும் ஏறக்குறைய சினிமா பாணியில தான் அவர் பேசுறாரு.
ம்.
ஸோ அவரோட இமேஜை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கார்.
ம்.
ஒரு ஸ்டாரோட இமேஜை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னா ஒரு ஸ்டார் ரொம்ப மோசமாக தோக்குறதெல்லாம் ஸ்டார்ஸ் விரும்ப மாட்டாங்க.
ம்.
அதனால ஒரு எலெக்ஷன்ன்றது கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயம்தான். மேபி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சில தொகுதியில விஜய்க்கு நல்லா ஹோல்டு இருக்கலாம், நமக்கு தெரியல.
ம்.
இப்ப விஜ் விஜயகாந்த் ஜெயிக்கிறாருன்னா விஜயகாந்த் வந்து வெறுமனே ஒரு நடிகரா மட்டும் இல்லை, அவருக்கு வேற சில ஃபேக்டர்ஸும் ஒர்க் ஆச்சு.
கண்டிப்பா. ம். இருக்கு.
விஜய்க்கு அந்த ஃபேக்டர்ஸ்லாம் ஒர்க் ஆகுமான்ற கேள்வி இருக்கு. விஜயகாந்த் ஒரு ப்ராப்பர் பொலிட்டீஷியன், உள்ளுக்குள்ள நிறைய பொலிட்டீஷியன்ஸ் அவர் கொண்டு வந்தாரு, சில பேஸ்லாம் சில இடங்கள்ல அவர் கிரியேட் பண்ணாரு.
ம்.
அதெல்லாம் விஜய் பண்ணல. விஜயை பொறுத்தளவுல நடிகர் அப்படின்ற ஒரு இமேஜ் மட்டும்தான், அதை தாண்டி வேற எதுவும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஓட்ஸ் தான் மேக்ஸிமம் வாங்க முடியும். மேபி விஜய் இறங்கினாருன்னா டுவெண்ட்டி பர்சன்ட்டோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டோ வாங்கலாம். ஏன்னா ஒரு சொசைட்டினா நிறைய வேற நிறைய ஃபேக்டர்ஸும் பிளே ஆகும் அவங்க.
ம். ம்.
அதனால ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்ப அந்த தோல்வியை ஃபேஸ் பண்றதுக்கான மனப்பக்குவம் இருக்குமா? தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம இமேஜ் உடஞ்சாலும் பரவாயில்ல, கம்பீட் பண்ணலான்ற அந்த ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குமான்றது டவுட்டு. அதனால அவர் கண்டெஸ்ட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும்.
புரியுது சார். என்டிகேவோட செயல்பாடுகள் வந்து கொஞ்ச நாளாவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா போயிட்டு இருக்கு சார். அதாவது மரம் ஏறுறாங்க, திடீர்னு ஆடு மாடு கூட்டு மாநாடு பண்றாங்க, அதுக்கப்புறம் இப்ப மரங்களின் மாநாடுன்னு சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் வந்து அரசியல் களத்துல ஏற்புடையதா இருக்குமா, இல்ல இதெல்லாம் அரசியல் களத்துல ஏதாவது வாக்குகளா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
எனக்கு என்னமோ அதெல்லாம் வாக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா இப்போ ntk யாரை ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா விவசாயிகளை ஃபோக்கஸ் பண்றாங்க.
ம்.
ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னா ஆடு மாடுகளோட சேர்ந்து இருக்கக்கூடியது யார்?
ம்.
விவசாயிகள்.
ம்.
விவசாயிகள் இங்க இன்னும் நல்லா சாலிடா தான் இருக்காங்க.
ம்.
விவசாயிகளோட ஓட் பேஸ் வந்து தமிழ்நாட்டில் இன்னும் thirty to thirty five percent votes இருக்கும்.
ம்.
அது போக நகரங்கள்ல இருக்கவங்களும் இந்த லாஸ்ட் ஒன் டூ ஜென்ரேஷன்ஸாக தான் அவங்க சிட்டிஸ்க்கு வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களும் விவசாயிகளாக தான் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு சிட்டியில இருக்கவங்களுக்கும் கிராமங்களோட நல்ல கனெக்ஷன் இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்ப seeman அவர்கள் ஆடு மாடுகளுக்கான மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்கன்னா விவசாயிகளை டார்கெட் பண்ணலாம்.
ம்.
எலெக்ஷன் ரீதியாகவும் ஒர்க் அவுட் ஆகும். இன்ஃபேக்ட் இப்ப இபிஎஸும் அதான் பண்ணிட்டு இருக்காரு. இபி இபிஎஸும் நிறைய விவசாயிகளை சந்திக்கிறாரு, விவசாயிகள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகளை கொண்டு வராரு, அதை டார்கெட் பண்ணி அவரு கேம்பெயின் பண்றாரு. அதுக்கான காரணம் என்னன்னா ஏதோ ஒரு வகையில விவசாயிகள் அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்றதான் காட்டுது அது. ஸோ விவசாயிகள் அதிருப்தியா இருக்கிறனால தான் விவசாயிகளை ஸ்பெசிஃபிக்கா இபிஎஸ் ஃபோக்கஸ் பண்றாரு.
ம்.
ஸோ அந்த வகையில இப்ப சீமானும் ஃபோக்கஸ் பண்றாருன்னா ஏதோ பிரச்சனைகள் இருக்கு.
புரியுது.
நம்ம மீடியா எல்லாமே சிட்டி பேஸ்டா இருக்கு.
ம்.
சிட்டி பேஸ்டா இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் நம்ம பேசுவோம். அது கூட நம்ம இங்க இருக்கக்கூடிய தெருவில் இருக்க பிரச்சனை எல்லாம் பேசுறது இல்லை.
ஆமா.
மோஸ்ட்லி அரசியல் தான் பேசிட்டு இருக்கோம்.
ம்.
எல்லா மீடியாவுமே நம்மளா இருக்கலாம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கலாம், சும்மா அந்த கூட்டணி கணக்குகள் அதுதான் பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை பெருசா பேசுறது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இங்க இருக்க பிரச்சனைகளே பெருசா வெளில வர்றது கிடையாது. அப்ப கிராமங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அது பெருசா வெளில வராது, அதனால நமக்கு தெரியல. பட் அங்க ஒரு கொதிநிலையில தான் கிராமப்புற பகுதிகள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
புரியுது.
அதனால இபிஎஸும் ஃபோக்கஸ் பண்றாரு, seeman அவர்களும் ஃபோக்கஸ் பண்றாங்க. அங்க ஒரு ஸ்பேஸ் இருக்கு, பொலிட்டிக்கல் ஸ்பேஸும் இருக்கு.
புரியுது. ஆனா அது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் மாறுது.
ட்ரோலுன்றதே ஒரு பலவீனமான விஷயங்க.
ம்.
இந்த கேலி பண்றது, புள்ளி பண்றதெல்லாம் யாரு பண்ணுவாங்க? அதிகாரத்துல இருந்துகிட்டு பலம், அந்த அதிகார திமிர்ல இருந்து பண்றதான அதெல்லாம்.
ம். ம்.
ஆஹ் இப்போ ஒடுக்கப்பட்டவங்க ட்ரோல்லாம் பண்ண மாட்டாங்கல்ல. அப்ப நீங்க ஒடுக்கப்பட்டவர்களோட பிரதிநிதிகளா, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான கட்சியா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க ட்ரோல் பண்ண மாட்டீங்க.
ம்.
பிரச்சனைகளை பேசும்போது கெக்க புக்கன்னு பல்லு பல்லளிச்சிட்டு இருக்க மாட்டீங்கல்ல. நீங்க இஷ்யூஸை பேசுவீங்க, கோவத்தை தான் வெளிப்படுத்துவீங்க.
ம். ம்.
ஸோ ஒருத்தன் அந்த மாதிரி இந்த இந்த குரூப் இருக்கும் பாருங்க, அரசியல் பேசும்போது பல்லளிச்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து உண்மையான அரசியல் பேசலாம்னு அர்த்தம். நீங்க இப்படி பல்ல காட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னா உண்மையான அரசியல் பேசலாம் அர்த்தம்.
புரியுது.
அந்த ட்ரோல் பண்றவனெல்லாம் பெருசா சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். அரசியல் பேசும்போது நீங்க நிஜமா மக்களுக்கான அரசியல் பேசுறீங்கன்னா நீங்க ட்ரோல்லாம் பண்ண மாட்டீங்க, சீரியஸா பேசுவீங்க.
புரியுது.
அதனால இவங்க சும்மா இந்த அந்த ட்ரோல் பண்றது, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது, காமெடி பண்றேன்னு அரசியல பண்றது, இதெல்லாம் பலவீனத்தோட வெளிப்பாடு தான்.
புரியுது.
இன்னைக்கு ட்ரோல் பண்றவனா நாளைக்கு இருக்க மாட்டான், அவன் சப்போர்ட் பண்ற கட்சியும் இருக்காது.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றிங்க சார்.
நன்றி.